வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். சென்னையில் இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து இருநூறு குறைந்துள்ளது. மத்திய நிதி நிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு மாபெரும் துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின். பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான சுங்க வரி குறைக்கப்பட்டதை தொடர்ந்து ஆபரண தங்கத்தின் விற்பனை விலை அதிரடியாக குறைவு. ஒன்றிய பட்ஜெட்டின் பீகார் சிறப்பு திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு முப்பத்தேழாயிரத்து ஐந்நூறு கோடி. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியது ரூபாய் ஜீரோ. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எந்த விதமான புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படாதது ஏமாற்றம் அளிக்கிறது. எடப்பாடி பழனிசாமி. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறுவதற்கு பட்ஜெட் அடித்தளமிடுகிறது. தமிழக ஆளுநர் ஆர். என். ரவி. ஒன்றிய அரசின் பட்ஜெட் மக்களுக்கு எதிரானது ஏழைகளுக்கு எதிரானது சாதாரண மக்களுக்கு அல்ல. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கண்டனம். பா. ஜ.வில் கூட்டணி கட்சிகள் ஆளும் பீகார் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பெரும்பாலான திட்டங்கள் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் பல திட்டங்களை ஒன்றிய பட்ஜெட்டில் நகல் எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர். ஜூலை இருபத்தேழில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன். தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின். நன்றி வணக்கம்.